அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எங்களுடைய இஸ்லாத்திலே தத்துவார்த்தம் மிகச் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல முறையில் புத்தகங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றன. சூஃபிசம் பற்றி மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள். நிறைய ஆங்கில புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டு இருக்கின்றன. இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து காட்டப்பட்டு இருக்கின்றன. மௌரிஸ் ஃபுகைல் போன்றவர்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். குர்ஆனில் ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்கிறார். ஆகவே இஸ்லாம் நாம் நினைக்கிற அளவிற்கு உள்ள மார்க்கம் அல்ல. அது மிக விரிந்த ஞானம் மிகுந்த ஒரு பெரிய மார்க்கம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வோடு இஸ்லாத்தின் அறிவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நாம் பெறக்கூடிய எத்தனையோ வகையான ஞானங்கள் இருக்கின்றன. குர்ஆனிலிருந்து பெறக்கூடிய எத்தனையோ முத்துக்கள் போல நிறைந்த முத்துக்கள் அங்கே இருக்கின்றன. அவற்றை நாங்கள் மேலால் வாசிப்பதல்ல, அவற்றை ஆராய்ந்து அவற்றின் இன்பத்தை அடைய வேண்டும். இப்படியான இந்த விஷயங்கள் எங்களுடைய சபையிலே அமைய வேண்டும். எங்கள் பிள்ளைகள் ஷரீஅத்திற்கு முரணாக நடப்பதை நான் விரும்பவில்லை. அது எந்த வகையில் இருந்தாலும் சரி, ஷரீஅத் மிக முக்கியம். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் வஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.